உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபது வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். ஒரு லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் பதினைந்து பர்சன்ட் சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டையில் திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஏன் இவ்வளவு இடையூறு செய்வதாக பாரதிய ஜனதா கட்சி விளையாட்டு பிரிவு மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி கடும் விமர்சனம் செய்து கேள்வி எழுப்பியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் பிரதிஷ்டை மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற நிலையில் கடலூரில் திருப்பாத்திரிப்புலியூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ராமர் கோவில் பிரதிஷ்டை நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் ராம பக்தர்கள், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி விளையாட்டு பிரிவு மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி தலைமையில் கலந்து கொண்டு காணொலி காட்சி வாயிலாக கோவிலில் நடைபெற்ற பிராண பிரதிஷ்டையை கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி விளையாட்டு பிரிவு மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் ராமர் கோவில் குறித்து தெரிவித்துள்ள கருத்திற்கு பதில் அளித்த அவர், அவர் யார் என்றே தெரியாது எனவும் அவர் ஒரு கேவலமான அரசியலை மேற்கொள்கிறார் என்றும் அதை நிறுத்திவிட்டு அவர் தாயார் சொன்னதை கேட்டு நடக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்துக்கள் தமிழகத்தில் வாழ வேண்டுமா வேண்டாமா எனும் நிலை உள்ளதாகவும் ராமர் கோவில் பிரதிஷ்டையில் திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஏன் இவ்வளவு இடையூறு செய்வதாகவும் உலகமே ஒருபுறம் இருக்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஒருபுறம் நின்றுள்ளதாக தெரிவித்தார். மேலும் திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஒரு பாசிச அரசு எனவும் தற்போது உதயநிதிதான் தமிழக முதலமைச்சர் போன்று செயல்படுவதாகவும் கடுமையாக விமர்சித்தார். தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக மாநாடு ஒரு டிஸ்கோ மாநாடு எனவும் இளைஞரணி மாநாட்டில் டிஸ்கோ டான்ஸ் எதற்கு எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து இந்தியா முழுவதும் உள்ள விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்ட கேலோ இந்தியா விளையாட்டில் தமிழகத்தை தனியாக பிரித்தும் திராவிடம் எனவும் பாடல் இசைக்கப்பட்டது எதற்காக எனவும் கேலோ இந்தியா உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா எனவும் அவர் கடுமையாக சாடினார்.
திருமாவளவன் யார்?
சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த மாவட்டத்தில்.
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. இந்த மாவட்டத்தில் நீங்கள் யாராவது பார்க்குறீங்களா அவரை? நான் பார்க்கல. சிதம்பரத்துக்கு அவர் வந்து பல நாள் ஆயிடுச்சுன்னு நான் பார்க்கலன்னு நான் பார்க்கலன்னு சொன்னேன்னு சொல்லி அண்ணன் கிட்ட சொல்லுங்கள், திருமா அண்ணன் கிட்ட. அவர் இது மாதிரி கேவலமான அரசியல் பண்ணுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு அவங்க அம்மா சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஆண்டவனை கும்பிட்டு நல்ல புத்தி கூட ஆண்டவா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அவங்க அம்மா சொல்லுவாங்க, திருமா அண்ணாவோட அம்மா சொல்லுவாங்க, ஆண்டவனை கும்பிடுப்பா அப்படின்ட்டு. அந்த வேலையை செய்ய சொல்லுங்கள். அம்மா பேச்சையாவது ஃபஸ்ட்டு கேட்க சொல்லுங்கள், யாருடைய பேச்சையும் கேட்கல. இல்லை, அவர் சொல்கிறதெல்லாம் எடுத்துக்க முடியாது. இனிமேல் தமிழ்நாடுமே ராமராஜ்யம் தான் வரப்போகுது. தமிழ்நாடுமே ராமராஜ்யம் தான் வரப்போகுது. இது அரசியல் கிடையாது, இது ஹிந்து தர்மத்துக்கான போராட்டம். அந்த போராட்டத்தில் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். தமிழ்நாடு இந்தியாவில் தான் இருக்குது, அதனால் அந்த கடலில் இதுவும் கலந்துடும். இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உறுதியாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய ஆட்சி அமைக்க போகிறது நீ யாராலையும் தடுக்க முடியாது. அவர் தான் வந்துட்டார். தமிழ்நாட்டிலேருந்து நாற்பதுக்கு நாற்பதும் நம்மளே கொடுத்துருவோம். அப்போ இங்கே ராமராஜ்யம் வர முடியும். இல்லைன்னா கொள்ளைக்காரர்கள், கொள்ளையடிக்கிறவர்கள், ஊழல் செய்கிறவர்கள் தான் இங்கே ஆட்சியில் இருப்பாங்க. அதனால் இங்கேயும் ராமராஜ்யம் வரணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டிக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம். நீங்கள் ஏதாவது.
விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் அசாம் மாநில பாரதிய ஜனதா கட்சியினரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று அசாம் மாநிலத்தில் நடைபெற்ற பாரத் ஜோடோ நியாய் யாத்திரையில் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி நடைப்பயணத்தை துவக்க கோவிலுக்கு சென்று சுவாமியை வணங்க பேருந்தில் சென்றபோது பேருந்தை வழிமறைத்து தாக்குதல் நடத்திய அசாம் மாநில பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை கைது செய்ய கோரியும் இதற்கு துணை போன அசாம் மாநில அரசை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கே எஸ் அழகிரி அறிவித்திருந்தார். அதன்படி கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் மேற்கு மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் அசாம் மாநில பாரதிய ஜனதா கட்சி அரசை கண்டித்தும் அம்மாநில பாரதிய ஜனதா கட்சியினரை கைது செய்ய கோரி முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க செல்லும் போது படகு கவிழ்ந்து இறந்து போனால் அரசு கவலைப்படுவதில்லை என மீனவ மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள கிள்ளை சின்ன வாய்க்கால் மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர் செல்வம் தயாளமூர்த்தி கடந்த பத்தொன்பதாம் தேதி சின்ன வாய்க்கால் முகத்வாரம் தூர்ந்து போனதால் மீன்பிடிக்க பரங்கிப்பேட்டை அன்னங்கோவில் முகத்வாரம் வழியாக சென்று மீண்டும் கரைக்கு வரும்பொழுது முகத்வாரத்தில் படகு விபத்து ஏற்பட்டு இரண்டு மீனவர்களும் இறந்து போனார்கள். அப்போது மீனவர்கள் உடலை வைத்துக் கொண்டு கிராம மக்கள் சின்ன வாய்க்கால் முகத்வாரத்தை தூர்வார வேண்டும் எனவும் அவர்கள் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கைகளை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த காவல்துறையினர் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் உடனடியாக முகத்வாரம் தூர்வாரப்படும் என உறுதியளித்து சென்றனர். ஆனால் மூன்று நாட்கள் கடந்தும் இதுவரையில் பணி ஆரம்பிக்கவில்லை எனவும் சின்ன வாய்க்கால், பில்லுமேடு, கிள்ளை, எம்ஜிஆர் நகர், தளபதி நகர், சிசில் நகர் உள்ளிட்ட ஆறு கிராம மீனவ மக்கள் பிச்சாவரம் சுற்றுலா மையம் செல்லும் சாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவ கிராம மக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் ஒன்றரை மணி நேரம் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுற்றுலா மையத்திற்கு வந்த சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்வதற்கு செல்ல முடியாமல் கடும் அவதி அடைந்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த சிதம்பரம் உட்கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் ரகுபதி மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விளக்கம் அளித்து உடனடியாக தூர்வார நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். மேலும் சின்ன வாய்க்கால் முகத்வாரம் தூர்வார நாற்பது கோடி ரூபாய் அரசு ஒதுக்கியுள்ளதாகவும் அதில் பணிகள் துவங்குவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் அதனை சரி செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் மீனவ கிராம மக்கள் கலைந்து சென்றனர். சிதம்பரம் அருகே பரங்கிப்பேட்டையில் ராமர் பட ஊர்வலம் நடத்த அனுமதிக்கப்பட்ட நேரம் தாண்டியதால் விரைந்து புறப்படுமாறு அறிவுறுத்திய காவல்துறையினரை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்றது. இதையொட்டி பரங்கிப்பேட்டையில் ராமர் பட ஊர்வலம் நடைபெற்றது. பரங்கிப்பேட்டை அகரம் பகுதியில் இருந்து சஞ்சீவி ராயன் கோவில் வரை ஊர்வலம் புறப்பட இருந்ததால் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ராமரின் படம் அலங்கரிக்கப்பட்டு வாகனத்தில் வைக்கப்பட்டிருந்தது. ஊர்வலமானது புறப்படுவதற்கு தாமதமானதால் காவல்துறையினர் அனுமதிக்கப்பட்ட நேரம் கடந்து கொண்டிருப்பதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் என்றும் இதனால் உடனடியாக ஊர்வலத்தை துவங்குங்கள் என அறிவுரை கூறினர். மேலும் பட ஊர்வலம் செல்லும் போது ஒலிபெருக்கியோ அதற்கான ஜெனரேட்டர் இணைப்போ இருக்கக்கூடாது எனவும் அறிவுறுத்தினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊர்வலத்தை வழிநடத்தி சென்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் மணிமாறன் என்பவரும் அகரம் பகுதியில் திடீரென சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் உடனடியாக அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் ஒலிபெருக்கி மற்றும் ஜெனரேட்டர் உதவியுடன் ராமர் பட ஊர்வலமானது புறப்பட்டு சென்றது. இதனால் பரங்கிப்பேட்டை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கடலூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து குடியிருப்போர் நலசங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மஞ்சக்குப்பம் தலைமை தபால் நிலையம் அருகே அனைத்து குடியிருப்போர் நலசங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ள மின் உபயோகிப்பாளர்களுக்கு பாதகமாக அமைந்திரும் மின்துறையின் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும், பசுமை தீர்ப்பாயத்தால் பாதுகாக்கப்பட்ட நீர்நிலைகளாக வரையறுக்கப்பட்டுள்ள கொண்டாங்கி ஏரி, மேல் ஏரியை சுற்றிய ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் பேருந்து நிலையம், பல அடுக்குமாடி கட்டிடம் உட்பட எந்த கட்டுமானமும் உருவாக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும், கடலூர் மாவட்டத்திற்கான அரசு மருத்துவக் கல்லூரியை ஏற்கனவே அறிவித்தபடி கடலூர் மாநகரில் அமைத்திடக் கோரியும் கடலூர் அனைத்து குடியிருப்போர் நலசங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். என்எல்சி நிர்வாகத்தை கண்டித்து ஜீவா ஒப்பந்த தொழிலாளர் சங்கத்தினர் வரும் இருபத்தி ஆறாம் தேதி கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் என்எல்சி நிலக்கரி நிறுவனம் உள்ளது. இங்கு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜீவா ஒப்பந்த தொழிலாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. இந்நிலையில் என்எல்சி ஜீவா ஒப்பந்த தொழிலாளர்கள் சங்க சிறப்பு செயலாளர் சேகர் கடலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு என்எல்சி ஒப்பந்த தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தின் பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் ஒப்பந்த தொழிலாளர்களின் கோரிக்கையை எட்டு வாரத்திற்குள் நிறைவேற்ற வேண்டும் என மத்திய அரசுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது எனவும், இதற்கு மத்திய அரசின் எந்த துறையும் கவலை கொள்ளாததால் ஒப்பந்த தொழிலாளர்களின் போராட்டம் நீடிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில்,
ரூபாய்க்கு மேல் லாபம் ஈட்டுகிற என்எல்சி பொதுத்துறை நிறுவனத்தில் அதற்காக உழைத்த அந்த தொழிலாளர்களை சட்டப்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதிலே அக்கறை செலுத்தாததால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் என்எல்சியை பொறுத்த மட்டில் ஒரு பொதுத்துறை நிறுவனம் எந்த சட்டத்திற்கும் கட்டுப்படாமல் இருக்கிறது. மாவட்ட ஆட்சி நிர்வாகம் அனைத்தும் வருவதில்லை, தொழிலாளர் துறையின் பேச்சுவார்த்தையிலும் பங்கெடுப்பதில்லை, நீதிமன்ற தீர்ப்பையும் அலட்சியப்படுத்துகிறது. எனவே சட்டத்தின் ஆட்சி இங்கு இல்லை என்பதை வலியுறுத்துகிற வகையில் அங்கு பணிபுரியக்கூடிய பத்தாயிரத்திற்கும் அதிகமான ஒப்பந்த தொழிலாளர்கள் தங்களது குடும்பம் உறவினர்களோடு வருகிற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பது என்கிற முடிவை எடுத்திருக்கிறார்கள்.
கடலூரில் முறைகேட்டில் ஈடுபடும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் போராட்டம் நடத்தப்படும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் அறிவித்துள்ளனர். கடலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி நான்காவது வார்டில் வரி வசூல் செய்யும் ஊழியராக உள்ள உஷா என்பவர் தான் வரி வசூல் செய்யும் பொழுது இருபத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினராக உள்ள சரவணன் என்பவர் அவதூறாக பேசியதாக கூறி கடலூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் வருவாய் ஆய்வாளர்களுடன் சேர்ந்து மாமன்ற உறுப்பினரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இந்நிலையில் மாநகராட்சி வருவாய் ஆய்வாளர்கள் லஞ்சம் பெறுவதையும் தங்கள் செய்யும் தவறை மறைப்பதற்காக கடலூர் மாநகராட்சியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் சரவணன் மீது அவதூறாக புகார் தெரிவிப்பதாகவும் கூறி பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன் மற்றும் மாநில மாணவர் சங்க தலைவர் கோபி உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளுடன் மாநகராட்சி ஆணையர் காந்திராஜை நேரில் சந்தித்து மனு அளித்து முறையிட்டனர். அப்பொழுது மாநகராட்சி ஊழியர்கள் ஆணையர் லஞ்சம் கேட்க சொல்வதாக கூறி பொதுமக்களிடம் லஞ்சம் பெறுவதாகவும் முறையாக அடிப்படை வசதி செய்து கொடுக்காமல் வரி வசூல் செய்வதிலேயே குறியாக இருப்பதாகவும் முறையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன், கடலூர் மாநகராட்சி அதிகாரிகள் வரி வசூல் என்ற பெயரில் பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்டு வருகின்றனர் எனவும், குறிப்பாக ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை ஒவ்வொரு வீட்டிற்கு தண்ணீர் குழாய் இணைப்பு பெற லஞ்சம் கேட்கின்றனர் எனவும், இதனை கொடுக்க மறுப்பவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி அவரது மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு போன்றவற்றை பெறுவதை தடுக்கின்ற வகையில் செயல்படுகின்றனர் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சி மாமன்ற உறுப்பினர் சரவணன் பல்வேறு குற்றச்சாட்டுகளை மாமன்றத்தில் முன்வைத்ததுடன் பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க கோரி கோரிக்கை வைத்தார். மேலும் இதனை பொறுத்துக்கொள்ள முடியாமல் லஞ்சம் வாங்கும் அதிகாரிகள் வரி வசூல் என்ற பெயரில் பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்ட பொழுது அதனை தட்டி கேட்ட மாமன்ற உறுப்பினர் சரவணன் மீது பொய்யான குற்றச்சாட்டை கூறி மாநகராட்சி ஊழியர்கள் மனு வழங்கியுள்ளனர் எனவும், இது தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மாநகராட்சி ஆணையரை சந்தித்து மாநகராட்சியில் நடைபெறும் பல்வேறு முறைகேடுகள் தொடர்பாக மனு அளித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து மாநகராட்சி ஆணையர் உடனடியாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கடலூர் மாநகராட்சியை கண்டித்து மாபெரும் முற்றுகை போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார்.
குடத்தையும் கையிலே கொண்டு வந்து கவனம் ஈர்ப்பை சென்ற கூட்டத்திலே கொண்டு வந்தார்கள்.
இதனையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகள், குறிப்பாக அவருடைய வார்டிலே சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் வரி வசூல் செய்வதென்ற பெயரிலே பல்வேறு முறைகளில் ஈடுபட்ட பொழுது அதனை தட்டி கேட்டார் மாமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்கள். அவருடைய செயல்பாட்டை முடக்குகின்ற வகையிலே, மக்களுக்கு செய்கின்ற பணியை முடக்குகின்ற வகையிலே அவர் மீது பொய்யான தவறான குற்றச்சாட்டை சொல்லி இன்றைக்கு மாநகராட்சியுடைய ஊழியர்கள் ஏதோ மனு கொடுத்ததாக சொன்னார்கள். இது குறித்து மாநகராட்சி ஆணையர் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சந்தித்து மாநகராட்சியிலே நடைபெறக்கூடிய பல்வேறு முறைகேடுகளை மனுவாக அளித்துள்ளோம். இது குறித்து உடனடியாக ஆணையர் அவர்கள் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக கடலூர் மாநகராட்சியை கண்டித்து மாபெரும் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.